ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சூப்பரான பன்னீர் கிரேவி டேஸ்டியாக எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னீரை என்ன பண்ணணும்னா, நாம கொஞ்சோண்டு சில்லி பவுடர் போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது ஃப்ரை ஆகும்போதே நம்ம தேவையான திங்ஸ்லாம் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டோம்னா செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளி, ஆனியன், அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர், அப்புறம் பட்டர், இவ்வளோ எடுத்து வச்சுக்கோங்க. ஆனியன் தக்காளி பெருசாக கட் பண்ணாலே ஓகே தான். நம்ம வந்து திரும்பவும் அரைக்க தான் போகிறோம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் கூட சில்லி போட்டுக்கோங்க. இவ்வளோ போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் அரைச்சி பேஸ்ட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் ஊற்றி அது கொஞ்சம் கொதிச்சு வரணும். சரியா? கொதிச்சு வர டைமில் அதுக்கப்புறம் சால்ட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பன்னீரை போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப காரம் வேணும்னு நினைக்கிறவங்க 2-3 பச்சை மிளகாயை அப்படியே லைட்டாக கீறி அப்படி போட்டுக்கலாம்.
லாஸ்ட் வீக் நெஸ்டோவில் எல்லா கலர் கேப்சிகமும் ஆஃபர் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லாத்தையும் பார்க்கும்போது. நான் இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். இது வரைக்கும் நான் வாங்குனதில்ல ஆரஞ்சு கலர். அதனால் எல்லோ இருந்துச்சு, ரெட் இருந்துச்சு, க்ரீன் இருந்துச்சு. எல்லாத்தையும் வரிசையாக வச்சுருக்கும் போது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. வாங்கி கொண்டு வச்சு வீட்டில் அழகு பார்க்கலான்னு தோணுச்சு. சரி, எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டுன்னு சொல்லி இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீக் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நாம் கரெக்டாக கொஞ்சோண்டு கேர்ட் ஆட் பண்ணணும். ரொம்ப வேண்டாம், லைட்டாக ஆட் பண்ணால் போதும். ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே வேண்டாம். சப்பாத்தி சைடில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி நல்ல பஃப்னு வரணும்னு வைங்களேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு சப்பாத்தி கல்லில் போட்டதும் நீங்கள் லைட்டாக அது மேலே ஆயில் அப்படி லைட்டாக தெளிச்சு விடணும். தெளிச்சு விட்டுட்டு உடனே அதை மாற்றி போட்டு நீங்கள் திரும்ப திரும்ப மாற்றி போட்டு எடுக்கும்போது அந்த நல்ல பஃபாக சூப்பராக வரும். இந்த பன்னீர் கிரேவி சப்பாத்தி கூட டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணா ரைஸ் கூட கூட சாப்பிடலாம். என்னோட சேனலை சப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லஞ்சு சாம்பார் ப்ளஸ் வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெண்டும் வச்சுருந்தேன். ஹாலிடேனால ஈவினிங் ஜஸ்ட் ரோட்டில் ஒரு ரவுண்ட் போனோம். அப்படி போகும்போது இந்த சன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. செட் ஆகிற டைம் கரெக்டாக எனக்கு கேமராவில் கிடச்சிது. உங்களுக்கும் பிடிக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோன்னு சந்திக்கிறேன். அது வரை உங்களுக்கு பாய்.